செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருண் சேனல் செய்திகள்.
மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய இடிமுரசு இலக்கணன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தஞ்சை மாநகர மாவட்ட தலைவர் போற்றுதலுக்குரிய தலைவர் PG Rajendran அவர்களே, தஞ்சை பாராளுமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் அமைப்பாளர் திரு அட்வொகேட் ராஜ்மோகன் அவர்களே, மற்ற அனைத்து கட்சிகளில் இருக்கும் வந்து வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திரம் வாங்கிய பிறகு இன்று இந்தியா இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அண்ணல் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள் நமக்கு மிக அருமையான ஒரு அரசமைப்பு சட்டத்தை கொடுத்ததால் தான் இந்த நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது. இந்த நாடு சட்டத்தின்படிதான் ஆட்சி செய்யப்பட வேண்டுமே ஒழிய ஒரு சில தலைவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் விடுதலை கட்சிகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து அரசமைப்பை காப்போம் என்று போராடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் அனைவரும் இந்த அளவுக்கு ஒரே மேடையிலே இருந்து இங்கே அமர்வதும் நீங்கள் அமர்ந்து கேட்பதும் இதெல்லாம் எப்படி நடக்கிறது? அரசமைப்பு சட்டத்தின்படிதான் நடக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அது மனுஸ்மிருதிப்படி இந்தியாவை ஆள வேண்டும் என்பதற்காக முதற்கண் இந்த அரசமைப்பு சட்டத்தை சிதைத்து விட்டால் நாம் எளிதாக அந்த மனுஸ்மிருதியை அமல்படுத்த முடியும் என்ற காரணத்தினாலே முகப்புரையில் உள்ள அந்த மதச்சார்பின்மை, சோசலிசம் என்ற வார்த்தையை எடுப்பதற்கு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்திலே வழக்கு கூட போடுகிறார்கள். நல்ல வேளை உச்சநீதிமன்றத்திலே அது தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. இன்றைக்கு இந்தியா பல மாநிலங்களின் தொகுப்பாக ஒரு நாடாக இருக்கிறது. பல மொழி பேசுபவர்கள், பல இன மக்கள், பல தட்பவெப்பநிலையை சந்திப்பவர்கள், இப்படி பல்வேறு வேறுபாடுகளை கொண்ட இந்த இந்திய நாட்டை ஆள்வதற்கு ஒரு அரசமைப்பு சட்டம்தான் நம்மளை காப்பாற்றும் என்ற அடிப்படையிலே தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் மிக சரியாக புரிந்து கொண்டு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி இடஒதுக்கீடு என்பது அரசமைப்பு சட்டத்தினுடைய மிக முக்கியமான காரணியாகும். நம் பல ஆண்டு காலமாக ஜாதி ரீதியாக, மத ரீதியாக ஒடுக்கப்பட்டு கிடந்து நமக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல், அதிகாரம் இல்லாமல் ஒரு விலங்குகளைப் போல் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீடு கட்டாயம் என்று அரசமைப்பு சட்டத்திலே சேர்த்தார்கள். இன்றைக்கு அந்த அரசமைப்பு சட்டத்தையே, அந்த இடஒதுக்கீடு கொள்கையே கேள்விக்குறியாக்கும் அளவுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய முற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 10% ஒதுக்கி கேலி கூத்தாக்கி இருக்கிறார்கள். இதற்காக யாரும் போராடவும் இல்லை, யாரும் கோரிக்கை வைக்கவும் இல்லை, யாரும் மனு போடவும் இல்லை. ஆனால் அந்த ஆதிக்க சக்திகள் எப்படியாவது நாம் அதிகாரத்தில் மீண்டும் தலை தூக்க வேண்டும் என்பதற்காக அந்த 10% இடஒதுக்கீட்டை புறவழி கதவு வழியாக தன்னுடைய மிருகபல ஜனநாயக மிருகபலத்தை வைத்துக் கொண்டு அந்த சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தொடர்ந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு எதிரிகளாக அவர்கள் இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ நினைப்பதில்லை. அவர்களுடைய முதல் எதிரி அரசமைப்பு சட்டம்தான். அரசமைப்பு சட்டம்தான் சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. அரசமைப்பு சட்டம்தான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது. அரசமைப்பு சட்டம்தான் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது. எனவே நாம் அடிமடியில கை வச்சிட்டோம்னா இதெல்லாம் ரொம்ப எளிதா போயிருக்கிறதுக்காக தொடர்ந்து அதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பல உயிர்களை காவு வாங்கி மண்டல் கமிஷன் பரிந்துரையால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27% இடஒதுக்கீடு நாம் பெற்றோம். அந்த 27% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டிலே ஏதோ திருமாவளவன் போன்ற தலைவர்களும் வீரமணி ஆசிரியர் போன்ற தலைவர்கள் இருப்பதால் இந்த தமிழ்நாட்டிலே அந்த 27% இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இன்றைக்கும் வட இந்தியாவிலே பல மாநிலங்களிலே அந்த 27% இடஒதுக்கீடு அமல்படுத்தவில்லை. ஆகவே இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்ற அந்த திருமாவளவனுடைய குரலுக்கு நாம் எல்லோரும் ஆதரவளித்து நாம் தொடர்ந்து இந்த அரசமைப்பை காப்பதற்காக போராடுவோம் என்று கூறி, இதில் ராகுல் காந்தி மிக முக்கிய பங்காற்றினார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.